Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Annapurna scheme for women caterers அப்படின்னு இந்த ஸ்கீம்ல வந்து எவ்வளவு தராங்க, இது யார் யார் அப்ளை பண்ணலாம்?
ஆமாம் sir, ஆமாம் சார். இந்த ஸ்கீமில் அதிகபட்சமே ஐம்பதாயிரம் தாங்க.
ஓகே.
இந்த ஸ்கீம் வந்து ஒரு சின்ன catering business, tiffin service, booth வச்சு விற்பாங்க அவங்க, அந்த கேன்டீன் அந்த மாதிரி. மகளிர் சொந்த காலில் நிற்கணும், மகளிர் அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வச்சுக்கணும், மகளிர் தொழிலதிபராக வரணும், மகளிர் அவங்க தனியாக இருந்து தொழிற்சாலை எல்லாம் கொண்டு வரணும். அந்த உயரிய நோக்கத்தில் இந்த அரசாங்கம் இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் Annapurna scheme for women caterers. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மேக்சிமம் முப்பத்தாறு மாதத்தில் திருப்பி கொடுக்கணும் சார்.
ம்.
அதிகபட்ச லோன் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்.
கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறதால இந்த முத்ரா மாதிரியே இதுக்கும் எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை. ஜஸ்ட் அவங்க பேங்க் மேனேஜர் போய் அவங்க அப்ரோச் பண்ணி அவங்களோட ஐடியா சொன்னா மட்டும் போதும்.
தேவையில்லை சார், அவ்வளோதான் சார். கிடையாது சார். மினிமம் பதினெட்டு வயசு ஆயிருக்கணும் சார்.
ஓகே.
தென் உங்களுக்கு இந்த தொழிலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ம். பிஎம் சுவாநிதி ஸ்கீம் இதை வந்து யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம்?
ஸ்ட்ரீட்டில் வச்சு விற்கிறவங்க, நடைபாதையில் வச்சு விற்கிறவங்க, ஃபுட் ஸ்டால் போட்டிருப்பாங்க, தோசை பண்ணி விற்பாங்க, பூரி பண்ணி விற்பாங்க, அவங்களுக்கு உண்டு. இது யார் யாருக்கு vegetable, fruits, ready to eat street food, tea, pakoda, bread, முட்டை விற்கிறவங்க, டெக்ஸ்டைல், சின்ன சின்ன ஜவுளி கடை பாண்டி பசாரில் வச்சுருக்காங்க அவங்களுக்கு, அது பார்பர் ஷாப்பு, செருப்பு தைக்கிறவங்க, பீடா கடை வைக்கிறவங்க, லாண்ட்ரி சர்வீஸ் விற்கிறவங்க, அத்தனை பேருக்கும் இந்த பிஎம் ஸ்வாநிதி எஸ்விஏ நிதி அப்ளிகபிள் உண்டு.
இந்த ம்.
அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய்.
இந்த ஸ்கீம் கொண்டு வந்த போது தான் ஒரு விமர்சனம் இருந்தது. பிரதமர் வந்து எல்லாரையும் வந்து பக்கோடா போட சொல்றாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்தது அப்படின்னு நினைவுல இருக்கு.
ஸோ பிரதமர் உங்களை பானிபூரி பூட்டி ச சம்பாதின்னு சொல்லாதுங்க. உங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழிலுக்கு கீழே இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க. Books and stationery, barber shop, செருப்பு தைக்கிறவங்க எல்லாமே இருக்குது.
ம்.
பக்கோடா போடுறவங்க மட்டும் இல்லை.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார வல்லுநர் ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
Annapurna scheme for women caterers அப்படின்னு, அதாவது இந்த சமையல் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கான ஸ்கீம் அப்படின்ட்டு மத்திய அரசு வந்து இதை கொண்டு வராங்க.
ஆமாம் sir, ஆமாம் சார்,
இப்போ இந்த ஸ்கீமு கீழே வந்து அந்த தாய்மார்கள் வந்து எவ்வளவு அவங்களுக்கான லோன் அமௌண்ட் பெறலாம் உள்ளிட்ட விஷயங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். இந்த ஸ்கீம்லேயும் என்னென்ன டாக்குமெண்ட் ஒன்று என்ன வேணும், முன்னாடி நம்ம என்ன சொன்னோமோ அது எல்லாம் வேணும். அண்ட் எல்லா ஸ்கீம்லையும் இப்போ என்ன கேட்குறாங்க, ரெண்டு ஃபோட்டோ கேட்டுருவாங்க சார்.
ஃபோட்டோ வேணும் அப்படின்றவாங்க. ரெண்டு ஃபோட்டோவும் நம்ம கொடுக்கணும் சார். மற்றபடி முன்னாடி கொடுத்த கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், அதை தவிர அப்ளிகேஷன், அந்தந்த ஸ்கீமுக்கு அப்ளிகேஷன் உண்டு.
ம்.
அந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். தென் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன உங்களை பற்றி, உங்கள் தொழிலை பற்றி ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கத்துக்கு எழுதுங்க. இந்த தொழிலில் எவ்வளோ வருஷமாக இருக்கேன், அதில் அந்த அப்ளிகேஷன்லேயும் சின்ன இடம் கொடுத்துருப்பான்.
ம்.
அது பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு பக்கம் எழுதுங்க, தமிழ்லேயே எழுதுங்க போதும்.
ம்.
இது த தமிழ்நாடு தமிழில் அந்தந்த ஸ்டேட்டுக்கு, இது இந்தியா பூரா அந்தந்த ஸ்டேட்டுக்குரிய வெர்னாக்குலர் லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜில் எழுதுங்க போதும்.
ம். ம்.
நீங்கள் யார், இந்த தொழிலில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் குடும்ப வருமானம், அதெல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டோம். கொடுத்து இந்த தொழிலை பற்றி எழுதுங்க, இப்போ வேறு ஒன்றும் வேண்டாம்.
ம்.
இந்த தொழிலில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எவ்வளோ வருஷமாக யார் யாருக்கு எவ்வளோ சப்ளை பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பாடு கொடுக்குறீங்க, என்ன அதை சொல்லணும்.
ஸோ இப்போ இந்த annapurna scheme பொறுத்தவரை annapurna ஸ்கீம்ல வந்து யார் யார் வந்து இதை வந்து அப்ளை பண்ண முடியும்? குறிப்பாக வந்து இப்போ வந்து இப்போ தள்ளுவண்டி வச்சுட்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்க, ஹோட்டலே நடத்தக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ சமையல் செஞ்சு அதை விற்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இந்த சமையலுக்கான இந்த துணை பொருள் செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்
இப்போ ஊறுகாய் செய்யறதாகட்டும், அப்பளம் போடுறதாகட்டும் உள்ளிட்ட இந்த விஷயங்களும் இதுவும் வந்து அதுல வரும்.
அதுவும் கேட்ரிங் தான்.
ஆமா, அதுவும் அந்த கேட்டரிங்ல ஒரு விஷயமா வரும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிற போது இந்த ஸ்கீம்ல வந்து எவ்வளவு தராங்க, இது யார் யார் அப்ளை பண்ணலாம்?
இந்த ஸ்கீமில் அதிகபட்சமே ஐம்பதாயிரம் தாங்க.
ஐம்பதாயிரம் தான் தராங்க.
அதிகபட்சமே ஐம்பது தான்.
ஓகே.
இந்த ஸ்கீம் வந்து ஒரு சின்ன catering business, tiffin service, booth வச்சு விற்பாங்க அவங்க, அந்த கேன்டீன் அந்த மாதிரி.
ம். ம். ம்.
நீங்கள் சொல்ல ஊறுகாய் வாங்கி விற்கிறோம், ஊறுகாய் வாங்கி இவங்ககிட்ட கொடுப்பீங்க, கொடுக்கலாம், எல்லாம் உண்டுங்க. ஐம்பதாயிரம் ரூபாய். மெயினாக இவங்க சொல்கிறது Annapurna scheme for women caterers, சமையல் துறையில் ஈடுபட்டிருக்கும் மகளிருக்காக உருவாக்கின ஸ்கீம் தான் இந்த annapurna scheme. இந்த ஸ்கீமுக்கு கீழே இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி கீழே ministry of social justice and எம்பவர்மெண்ட்டுன்னு இருக்குங்க. அதுக்கு கீழே இது வருதுங்க.
ம்.
அவங்க தான் இந்த லோன் ஃபெசிலிட்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது எதுக்காகனா மகளிர் சொந்த காலில் நிற்கணும், மகளிர் அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வச்சுக்கணும், மகளிர் தொழிலதிபராக வரணும், மகளிர் அவங்க தனியாக இருந்து தொழிற்சாலை எல்லாம் கொண்டு வரணும். அந்த உயரிய நோக்கத்தில் இந்த அரசாங்கம் இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் Annapurna scheme for women caterers.
Okay.
இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மேக்சிமம் முப்பத்தாறு மாதத்தில் திருப்பி கொடுக்கணும் சார்.
ம்
அதிகபட்ச லோன் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்.
ம் ஓ, அம் ஐம்பதாயிரம் லோனுக்கு வந்து முப்பத்தாறு மாதம் கொடுக்குறாங்க.
எவ்வளோமா? ஆமாம், இப்போ மூணு வருஷத்தில் திருப்பி கொடுத்தா போதும்.
ஓகே, போதும். ஓகே.
ஸோ அப்போ மாதம் நீங்கள் இவ்வளோ கரெக்டாக கட்டி கட்டிது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு பேங்க்லேயுமே நீங்கள் வாங்கினீங்க லோனை கரெக்டாக கட்டினீங்கன்னா உடனே அடுத்து சாங்ஷன் பண்ணுவோம்.
ம் ம்
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சார் நமக்கு டார்கெட் இவ்வளோ கொடுக்கணும் சார், பட் இவரெல்லாம் வந்து அருமையான ஒரு இவங்க சார், வாங்கின பணத்தை ஒரு மாதம் தவறாமல் கட்டி முடிச்சிருக்காங்க, கொடுங்க சார் லோன் கொடுங்க சார். சார் ஐம்பதாயிரம் போருமா? இந்த ஸ்கீமுக்கு ஐம்பதாயிரம் தான், இதில் நான் மேக்ஸிமம் கொடுக்க முடியாது. வேறு ஏதாவது ஸ்கீமில் நீங்கள் வேறு ஏதாவது லோன் வேணுமா சார் வாங்கிக்கோங்க சார், பேங்க்லேயே கூப்பிட்டு கொடுப்பாங்க.
ம் ம் ஓகே okay
இதுக்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாம் சார் சொல்லிட்டு போயிடுவார், யார் கொடுக்குறாங்கம்மா. நான் பேசுறது யதார்த்தமாக ஒரு இது பேசுகிறேன்.
okay
சில இடத்துல இல்லாமல் இருக்கலாம். சில மேனேஜர்ஸ் கொஞ்சம் அவங்க இல்லை சார் இவங்க முன்னாடி இவ்வளோ பேர் கொடுக்கல சார் இருக்கல, இதெல்லாம் நம்ம முன்னாடியே பேசியாச்சு, மறுபடியும் பேச வேண்டாம்.
correct correct.
Practical constraints, நடைமுறை சிக்கல்கள் எப்பவுமே உண்டு சார்.
ஸோ இது மெயினாக தாய்மார்கள் வாங்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக இருக்குது.
ஆமாம்,
இப்போது இதுக்கு வந்து அவங்க எதுவும் இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறதால இந்த முத்ரா மாதிரியே இதுக்கும் எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை. ஜஸ்ட் அவங்க பேங்க் மேனேஜர் போய் அவங்க அப்ரோச் பண்ணி அவங்களோட ஐடியா சொன்னால் மட்டும் போதும்.
தேவையில்லை சார், அவ்வளோதான் சார். கிடையாது சார். மினிமம் பதினெட்டு வயசு ஆயிருக்கணும் சார்.
ஓகே.
தென் உங்களுக்கு இந்த தொழிலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ம்
நான் ஆரம்பிக்கலான் இருக்கேன், இந்த மாதிரி சமையலை பற்றி ஏதாவது தெரியுமா? இல்லை இனிமேல் தான் கற்றுக்கலான் இருக்கேன், நீங்கள் கற்றுண்டு வாங்கம்மா.
ம் ம்
ஏன்னா நீங்களே ஒரு வீட்டில் வந்து சாப்பாடு கொடுக்க சொன்னீங்க, என்ன கேட்பீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நார்த் இண்டியன் ஐட்டம் உண்டா, இந்த ஐட்டம் உண்டா, சவுத் இண்டியன் ஐட்டம் மட்டுமா? அப்போ எனக்கு வேண்டாங்கம்பிங்க. ஸோ இவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, யார் யாருக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஏற்கனவே இந்த மாதிரி லோன் ஏதாவது வாங்கியிருக்காங்களா, வாங்கி அந்த பேங்க்கில் கட்டி முடிச்சிட்டாங்களா, இல்லை வாங்கவே இல்லை, ஆனால் ஒரு வருஷமாக ஏதோ எங்கள் ஏரியாவில் வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு நூறு வீட்டுக்கு சப்ளை பண்ணுறேன். அதை தவிர அயோத்தியா மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு மண்டபம் ஸ்டால் போட்டிருக்கேன். காத்தால பத்துலேருந்து மத்தியானம் பன்னெண்டு வரைக்கும் ஒரு நூற்றம்பது பேருக்கு சப்ளை பண்ணுறேன். இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஓகே. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதுக்கு.
ம் ம் ம். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னாடி ஸ்டேஜாக இதை எடுத்துக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான்.
இது முன்னாடி ஸ்டேஜாக எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஒரு ப்ரீ முத்ரா ஸ்டேஜாக இதை கூட எடுத்துக்கலாம்.
எக்ஸாக்ட்லி. இல்லை முத்ரா ஸ்கீம்னு கூட எடுத்துங்களேன், முத்ரா ஸ்கீமில் ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் உண்டு இல்லையா?
ப்ரீ முத்ரா ஸ்டேஜா. ஓகே. ம் கரெக்ட்.
ஈவன் அதுலேயே கொண்டு வரலாம். ஆனால் இதை வந்து விமனுக்குன்னு தனியாக annapurna, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம் இந்த ஓவர்லாப்பிங் இருக்கும் சார்.
ம் annapurna.
இந்த ஸ்கீம் அதோடையும் இருக்கும், அந்த ஸ்கீம் இதுலேயும் கவர் ஆகும். நான் ஓவர்லாப்பிங் வாங்க அது இருக்கும்.
ம் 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 ம்
ஆக மொத்தம் மகளிர் சார் எனக்கு முத்ராலையும் கொடுங்க இங்கேயும் கொடுக்க கொடுக்க மாட்டேன்.
சார் உங்களுக்கு வருமானம் எவ்வளோ வருது? இல்லை நான் எப்படியா கட்டிடுவேன் சார், அங்கே வாங்கி இங்கே கொடுக்க மாட்டேன். அது வந்து ப்ரைவேட்டில் போய் கேட்டுங்க. பேங்க்கில் வந்தால் உங்கள் தேவை உங்கள் தேவை என்னவோ அதுக்கு தாங்க கொடுப்போம்.
ம்
இதையும் வாங்கி அதையும் வாங்கி அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம்.
ம்
ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏஜ் ப்ரூஃப் நல்லா உங்களுக்கு இது இருக்கணும் சார். அப்புறம் நீங்கள் வாங்குகிற லோனு எதுக்காக வாங்குறீங்க? ஐம்பதாயிரத்தில் நீங்கள் சொல்லலாம், சாமான்லாம் ஒரு பத்தாயிரம் டெய்லி ரொட்டீன் ரொட்டேட் ஆகிடுது சார். மீதி நாற்பதாயிரம் ஏற்கனவே பாத்திரம்லாம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம்லாம் வேணும் சார். தென் பெரிய பெரிய டிஃபன் கேரியர் வேணும் சார். நிறைய இடத்துக்கு அனுப்பிச்சி விட்ருங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச அதுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்ன பேங்க்கில் கிடைக்கிறதுனே போட்டிருக்காங்க sir.
ம் ம்
State Bank of India, Punjab National Bank, Bank of Baroda, Canara Bank, Indian Bank, Indian Overseas Bank, Central Bank of India, இது எல்லாத்துக்குமே கொடுக்குறான்னு போட்டிருக்காங்க.
ம்
ஸோ இது கீழே அப்ளிகேஷனை வாங்குங்க, அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பிரான்ச்சில் கொண்டு போய் கொடுங்க.
ம் ம்
லோனை ப்ராசஸ் பண்ணுவாங்க. கொடுக்கறச்ச என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும், நோ your customer document, அது முன்னாடியே பேசிட்டோம்.
ம்
தென் ரெண்டு ஃபோட்டோகிராஃப் இதெல்லாம் கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். இந்த லோன் சேங்ஷன் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக மாதம் மாதம் கரெக்டாக கட்டி முடிங்க. இது ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே இப்போ அடுத்த ஸ்கீம் பற்றி போவோம் sir. P M Svanidhi scheme, Svanidhi scheme, P M Svanidhi scheme.
Svanidhi, யா ஆமாம்
இந்த ஸ்கீம் வந்து கொரோனா பீரியட்ல கொண்டு வந்தது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்,
ஸோ ஆனாலும் அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்குறாங்க, இந்த வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க.
எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க சார். ஆமாம் ஆமாம் சார்.
இதை வந்து யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம்?
இது வந்து மெயினாக வந்து கொரோனா பீரியடில் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் நிறைய பேர் அடி வாங்கினாங்க சார் ஸ்ட்ரீட் வெண்டர்ஸில். ஏன்னா வியாபாரமே கிடையாது, எல்லாம் முடங்கியாச்சு, எல்லாம் இழுத்து மூடியாச்சு, இருக்கிறதெல்லாம் அவங்க வித்தாச்சு சார். ஃபர்தராக மறுபடியும் பிஸ்னஸ் எனக்கு தெரிஞ்சது சமோசா பண்ணி விற்பேன் சார், பானிபூரி விற்பேன் சார், பழம் வாங்கி விற்கிறேன் சார். கொரோனாவில் எல்லாம் போயிடுது சார், எனக்கு மூலதனத்துக்கு பணமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய் சார்
அதாவது மக்கள் கையில, குறிப்பா இந்த ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் கையில பணம் வந்து புரளணும், அவங்களுக்கான கேபிட்டல் திருப்பி வந்து நம்ம கொடுக்கணும்.
கொரோனா கேபிட்டல். ஏன்னா அவங்க எல்லாம் போயிடுது, எல்லாம் போயிடுது.
ம்
ஸோ அவங்களுக்காக பத்தாயிரம் ரூபாய், அதுதான் இந்த ஸ்கீமுடைய முக்கிய நோக்கம்.
ம்
பத்தாயிரம் ரூபாய் லோன் கொடுக்குறேன், நோ செக்யூரிட்டி கிடையாது. இந்த பத்தாயிரம்னா ஒன்றுமே இல்லை சார், நிறையா பேருக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இந்த ஸ்கீம் அப்படின்னு ஆரம்பத்தில் வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உண்டு.
இப்போ இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இந்த ஸ்கீம் இருக்கு.
இன்னும் ஒரு அஞ்சு மாதத்துக்கு இந்த ஸ்கீம் இருக்குது. ஃபர்தராக கண்டினியூ பண்ணாலும் தெரியாது, அது உங்களுக்கு எனக்கு இப்போ தெரியாது.
ஃபர்தராக வந்து எக்ஸ்டென் எக்ஸ்டென்ஷனும் வரலாம். ம்
மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடு முடிஞ்ச ஸ்கீமை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
ம் ம்
ஓகேவா? இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மெயினாக அவங்களுக்கு மூலதனம். நான் பானிபூரி வாங்க போகிறேன், சின்னதாக ரோட்டில் வச்சு டீ கடை வச்சுருக்கேன், ரோட்டில் வச்சு சின்னதாக டிஃபன் ஸ்டால் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் போடுறச்ச இந்த லோனு இந்த லோனு கீழே இன்ட்ரெஸ்ட் சப்சிடி உண்டு. அதிகபட்சமாக ஏழு சதவீத லோனு எம்ஐ இன்ட்ர இன்ட்ரெஸ்ட், இதுலேயும் இன்ட்ரெஸ்ட் சப்சிடி உண்டு.
ஆ இது இதில் ஓகே, இதில் இன்ட்ரெஸ்ட் சப்சிடியும் உண்டு. ம்
அதான் லோனை கரெக்டாக கட்டி முடிக்கிறீங்க, மாதம் மாதம் தவணை கரெக்ட் சப்சிடி உண்டு, இன்ட்ரெஸ்ட் சப்சிடி உண்டு.
ம்
ஓகே, அந்த மாதிரி டிஜிட்டலாக டிரான்சாக்ட் பண்ணலாம். அவங்க மாதம் மாதம் பணத்தை த்ரூ மொபைல் இது ஜிபே அந்த மாதிரியும் கட்டலாம். அந்த மாதிரி கட்டும்பொழுது பேங்க்குக்கு அனுப்புறச்ச கேஷ் பேக் இன்சென்டிவ் இருக்குது, அதையும் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஓகேவா? டைமுக்கு நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அந்த பிரான்ச்சு பத்தாயிரத்துக்கு மேலேயும் உங்களுக்கு லோன் கொடுக்கலாம்.
இதே இதே இந்த ஸ்வாநிதிக்கு ம்
இதில் பத்தாயிரத்துக்கு மேலேயும் கொடுக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு இவ்வளோ தான். நம்ம முன்னாடியே annapurna இதுலேயும் சொன்னோம், அது அந்தந்த பிரான்ச்சை பொறுத்தது.
annapurna. ம் ம்
Bank will take the I mean initiative. ஓகேவா? இதில் மெயினாக அதில் பார்த்தீங்கன்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரீட்டில் வச்சு விற்கிறவங்க, நடைபாதையில் வச்சு விற்கிறவங்க, என்ன டெம்பரவரியாக இந்த நம்ம ரோட்டில் போனோன்னு வச்சுங்க, ஜீவா பூங்கா கீழே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டால் போட்டிருப்பாங்க, தோசை பண்ணி விற்பாங்க, பூரி பண்ணி விற்பாங்க, அவங்களுக்கு உண்டு. இது யார் யாருக்கு vegetable, fruits, ready to eat street food, tea, pakoda, bread, முட்டை விற்கிறவங்க, டெக்ஸ்டைல், சின்ன சின்ன ஜவுளி கடை பாண்டி பசாரில் வச்சுருக்காங்க அவங்களுக்கு, artisan product, books and stationery, இது எல்லாத்துக்கும் உண்டு சார். அது தவிர பார்பர் ஷாப்பு, செருப்பு தைக்கிறவங்க, பீடா கடை வைக்கிறவங்க, லாண்ட்ரி சர்வீஸ் விற்கிறவங்க, அத்தனை பேருக்கும் இந்த பிஎம் ஸ்வாநிதி எஸ்விஏ நிதி அப்ளிகபிள் உண்டு.
இந்த ஸ்கீம் ம் ம்
அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய்.
இந்த ஸ்கீம் கொண்டு வந்த போது தான் ஒரு விமர்சனம் இருந்தது. பிரதமர் வந்து எல்லாரையும் வந்து பக்கோடா போட சொல்றாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்தது அப்படின்னு நினைவுல இருக்கு.
இது வந்து சார் எந்த ஒரு ஸ்கீமையுமே நேர்மையான ஆங்கிளில் நீங்கள் பார்த்தா நேர்மையாக, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி சார். அதாவது பக்கடா ஒன்றை போடுன்னு சொல்ல சார், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறையா படிக்கிறீங்க. பாம்பே, அங்கெல்லாம் பாம்பேன்னு சொல்ல வேண்டாமே, சில மாநிலங்களில் சமோசா பானிபூரி விற்கிறவங்க, ஈவன் நம்ம ஊர்லேயே பானிபூரி விற்கிறவங்க எவ்வளோ பணம் ஏர்ன் பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் திருப்பி ராஜஸ்தான் அங்கேன்னு அனுப்புகிறாங்க தெரியுமா? எவ்வளோ பேர் அங்கே வீடு கட்டி லேண்ட் வாங்கியிருக்காங்க தெரியுமா? இந்த மாதிரி சமோசா அவங்கெல்லாம் பாம்பேயில் ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் விற்கிறவங்களே கேள்விப்பட்டது தான். நான் போய் பார்த்ததில்ல, நான் போய் அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வாங்கி பார்த்ததில்ல. லட்சக்கணக்கில் வருமானம் வருதுங்கிறாங்க. ஸோ பிரதமர் சொன்னது ஒரு இதுக்காக, டீ கடை வைங்க, பகோடா போடுங்க. அதனால் சார் நான் பிஇ படிச்சிருக்கேன், என்னை பகோடா போடுன்னு பிரதமர் சொல்லலை. இப்போ முன்னாடியே பார்த்தோம், பிஎம் ரோஜ்கர் யோஜனா, அது கீழே மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸ், உங்களை அதில் பகோடா போடுன்னு சொல்லுது. கொரோனா கீழே இவ்வளோ பேர் அஃபெக்ட் ஆயிருக்கு. பான் ஷாப், பீடா ஷாப் வச்சிருந்தேன், கடையை முடியாச்சு, ஹோட்டல்லாம் திறக்கலைங்க கொரோனா பீரியட். அவர் எங்கே போய் என்ன பண்ண போகிறாங்க? ஆ கீதாங் கஃபே திறந்தாச்சு சார். சார் அங்கேயே வந்து போடுறேன் சார், எவ்வளோப்பா வேணும்? பணமே இல்லைங்க. அந்த ஹோட்டலுக்காரர் போய்கிட்டோம், போய் பணம் எங்கேயோ வாங்கிட்டு வா, இந்த இடத்துல போட்டுக்க, அவ்வளோதான். எங்கே போவான் மூலதனத்துக்கு? அவனுக்கு பான் தாங்க போட தெரியும். இன்னொருத்தர் கேட்டால் எனக்கு பானிபூரி தாங்க தெரியும். ஸோ பிரதமர் உங்களை பானிபூரி பூட்டி ச சம்பாதின்னு சொல்லாதீங்க. இன்னொருத்தர் பாருங்க, இப்போ அயோத்தியா மட்டத்துக்கிட்ட போனீங்க வச்சுங்க, சாயங்காலம் போனீங்கன்னா அருமையாக சுட சுட வடை போடுவாங்க, பகோடா போடுவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பிப்பான், ஏழு மணிக்கு முடிஞ்சு போயிடும். அப்படி ஒரு கூட்டம் இருக்கும் அங்கே. அவங்கள போயிட்டு இல்லை இல்லை நீங்கள் நல்லபா வாங்க, ஒரு பெரிய இந்த ஸ்டால் ஆரம்பிக்கலாம், துணிக்கடை ஆரம்பிக்கலாம். சார் வேலையை பாருங்க போங்க, வியாபார சமயத்தில் வந்து எனக்கு கெடுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தொழில் தெரியும். உங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழிலுக்கு கீழே இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க. அதுதான் நான் சொன்னேன், textiles, apparel, artisan product, books and stationery, barber shop, cobblers, செருப்பு தைக்கிறவங்க எல்லாமே இருக்குது.
ம்
பக்கோடா போடுறவங்க மட்டும் இல்லை.
கரெக்ட். இல்லை, நான் எதுக்காக ஒரு நினைவுக்காக வந்தது ஒரு நினைவுக்காக வந்தது.
புரி கரெக்ட் கரெக்ட் புரியுது.
ப்ளஸ் வந்து அது இவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் கூட அந்த கொரோனாக்கு அப்புறம் மத்திய அரசு தொடருங்கிறதே ஒரு முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக சார். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு பூரா எந்த அளவுக்கு எக்கானமிலாம் டவுனாக இருக்குது அப்படிங்கிறச்ச நம்ம இந்தியாவில் எழுந்து வந்துட்டோம். மேலே இந்தியாவில் மேலே எழுந்து வந்துட்டோம். Last financial year, last quarter January March two thousand twenty four நம்ம G D P eight point one percentage. தொடர்ந்து லாஸ்ட் மூணு ஃபைனான்சியல் இயராக மினிமம் ஏழு சதவீதம் ஜிடிபி கொண்டு வந்துடும். இந்தியா எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எல்லாருமே இந்தியாவில் முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. சிலது நிறைய ஒரு அரசியல் பேச்சு இருக்கும். இதெல்லாம் வந்து நான் இப்போ அரசியலுக்குள்ளே போக விரும்புகிறேன். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப நல்லா கொண்டு வர, நான் ரோஜ்கர் யோஜனா என்ன சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்த ஸ்கீம்னு.
அப்போ யார் இருந்தது?
காங்கிரஸ் கவர்மெண்ட்.
காங்கிரஸ் இருந்தது. அதனால தான் சொன்னேன், அரசியலுக்குள்ளே வேண்டாம். அப்போ ஆரம்பித்த ஸ்கீம் அது வந்து டெம்பரவரி பீரியடுக்காக. முன்னாடியே சொன்னேன், ஒரு ஏழரை லட்சம் ஸ்மால் அண்ட் மைக்ரோ என்டர்பிரைசஸ் ஆரம்பிக்கணும், பத்து லட்சம் பேருக்கு இதுவாக உருவாக்கணும்லாம் சொன்னேன். பட் டெம்பரவரி பீரியடு முதல்ல இருந்தது, இப்போ அது பர்மனெண்ட்டாக கொண்டு வந்தாச்சு. Now this is call P M Rozgar யோஜனான்னு. So இது வந்து அரசாங்கம் நல்லா பண்ணுறது, எல்லா ஸ்கீம்லேயும் லோனுக்குன்னு கொடுக்குறாங்க. பட் ப்ராக்டிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.
Thank you.